அமெரிக்காவுக்கு ஒட்டுமொத்தமாக நேரம் சரியில்லை என்றுதான் நம்மால் நினைக்க தோன்றுகின்றது. தொடர்ச்சியாக ட்ரம்ப் அவர்கள் ஏதாவது ஒரு பீதியை கிளப்பிக் கொண்டு இருப்பார். இப்பொழுது அமெரிக்காவின் நிதி நிர்வாகம் அல்லது அமெரிக்காவின் அரசாங்கம் முடங்கிவிட்டது என்பதை அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அப்படி என்ன அரசாங்கம் முடங்கி விடுகிறது என்கின்ற கேள்வி உங்கள் மனதிற்குள் எழும்பலாம். அமெரிக்காவை பொறுத்தமட்டில் நிதி சார்ந்த அந்த அறிக்கையை அவர்கள் தாக்கல் செய்கின்ற பொழுது 60% ஆதரவு அவர்களுக்கு இருக்க வேண்டும். அதாவது அந்த அவர்கள் எந்த நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கின்றார்களோ அந்த நிதிநிலைக்கு 60% பேர் ஆதரவு இருக்க வேண்டும். அப்படி 60% ஆதரவு இருந்தால்தான் அந்த நிதி அறிக்கை தாக்கல் செய்யப்படும். இதுதான் அமெரிக்காவின் அந்த நிதி நிர்வாகத்தில் இதுவரை இருக்கக்கூடிய சட்டம் எல்லாமே அதுதான். ஆனால் தற்பொழுது அந்த நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்த பொழுது 55% வாக்குகள் தான் கிடைத்திருந்தன. அதனை எதிர்த்து வாக்களித்த எதிர்க்கட்சி 45% வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு 60% வாக்குகள் தேவை என்கின்ற அடிப்படையில் வெறும் 55% மட்டுமே பெற்றுக்கொண்ட காரணத்தினால் 5% குறைவாக இருந்த சூழலினால் இப்பொழுது அந்த நிதி நிலை அறிக்கையை செயல்படுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே அமெரிக்கா அந்த நிர்வாகம் அறிவித்து விட்டது, எங்களுடைய நிர்வாகம் முடங்கிவிட்டது என்று அறிவித்து விட்டது. அமெரிக்காவின் நிர்வாகம் முடங்கிவிட்டது என்றால் அதன் பின் என்ன என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. அதாவது அமெரிக்காவில் தேவையான விடயங்களுக்கு நிதி வழங்கப்படும், தேவையற்ற செயல்பாடுகள் கொண்ட இடங்களுக்கு அந்த நிதி வழங்கப்படாது. அப்படிப்பட்ட சூழலில் 7,50,000 பேர் இந்த தேவையற்ற நிலையில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்களுடைய ஊதியம், அவர்களுக்கான செலவீனங்கள் இவைகள் இனிமேல் கிடைப்பதற்கு சற்று தாமதமாகும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. அல்லது அவர்கள் சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது என்பதுதான் நிஜம். அதுபோல விலைவாசியும் உயர்வதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமையும் என்கிறார்கள். உண்மையிலே அமெரிக்காவில் ஏன் இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறுகிறது என்பதை குறித்து நாம் தெளிவாக ஆராய வேண்டியது இருக்கின்றது. எனவே இந்த காணொலியில் அதை குறித்த செய்திகளோடு நாம் இந்த காணொலிக்குள் செல்லலாம். எங்களுடைய வலையொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைந்து கொண்டே இருக்கும்.
அமெரிக்காவின் அதிபராக ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்ற பின்பு பல அதிரடி மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். அந்த அதிரடி மாற்றங்களில் மிகவும் பாதிக்கப்பட்டு கொண்டு இருப்பது இந்தியாவை சார்ந்தவர்களும் இன்னும் ஒரு சில நாடுகளை சார்ந்தவர்களும் தான். ஒன்று, அவர் விதித்திருக்கக்கூடிய வரி, இன்னொன்று அவர் எடுத்து வைக்கக்கூடிய நமக்கு எதிரான கருத்துகள். தற்பொழுது அந்த வரியை மையப்படுத்திய விடயம்தான் பேசுபடு பொருளாக இருந்தது. இந்த வரியை குறைக்க வேண்டும் என்கின்ற கருத்துகள் எடுத்து வைத்த பொழுது நான் 100% வரியாக உயர்த்தி விடுவேன் என்று மிரட்டக்கூடிய களத்தை ட்ரம்ப் அவர்கள் எடுத்த ஒரு நிலைப்பாட்டை நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய மருந்துகளுக்கு 100% வரி விதிப்பை உருவாக்கி இருக்கிறார் என்கின்ற கருத்துகள் வருகின்றன. அப்படி என்றால் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு போகக்கூடிய மருந்துகளின் விலை மிக உச்சமாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. இந்த விடயங்கள் எல்லாமே சர்ச்சையாக பேசப்பட்டது. ட்ரம்ப் எப்பொழுது ஆட்சியிலிருந்து கீழே இறங்குவார் என்கின்ற எண்ணத்தை இந்தியர்கள் மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ட்ரம்ப் அவர்களுடைய செயல்பாடு இருந்தது என்பதைத்தான் நாம் இங்கு அறிய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது அல்லது அறிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது. இந்த சூழலில்தான் ட்ரம்ப் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கை. இந்த நிதிநிலை அறிக்கை இப்பொழுது பெரும் சிக்கலை உருவாக்கி இருக்கின்றது. இது இந்த அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து 45 நாட்களுக்கு இந்த அரசு நிர்வாகம் முடங்கி இருக்கும் என்கின்ற செய்திகள் எடுத்து வைக்கிறார்கள். அப்படி என்றால் சுமார் 1.5 மாதத்திற்கு இந்த நிதி நிர்வாகம் முடங்கி இருக்கிறது என்பதுதான் செய்தி. இந்த நிதி நிர்வாகம் இதற்கு முன்பு முடங்கி இருக்கிறதா என்றால் 2018ஆம் ஆண்டும் இதுபோன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அப்பொழுதும் இதுபோன்ற அந்த நிதி நிர்வாகத்தை முடக்கக்கூடிய ஒரு சூழலை அமெரிக்கா எடுத்திருக்கிறது. தற்பொழுதும் அதுபோன்ற ஒரு நிலைப்பாட்டைத்தான் அமெரிக்கா எடுத்திருக்கிறது. இது பலருடைய வாழ்வியலில் பெரும் சிக்கலை உருவாக்கும் என்கின்ற பதபதைப்பு இப்பொழுது எல்லோர் மனதிலுமே எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. எப்படி கொரோனா காலத்தில் நாம் நினைத்த பொருளை வாங்க முடியாத அளவிற்கு ஒரு பணச்சிக்கல் ஏற்பட்டதோ, அதுபோன்று ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த பணச்சிக்கல் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கிறது என்பதாகத்தான் பலரும் சொல்கிறார்கள். எனவே அந்த மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள் என்கின்ற விடயம் இப்பொழுது பரபரப்பாகவும் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் இந்த நிதிநிலை அறிக்கை ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் அமெரிக்காவின் பொருளாதாரம் எதனை நோக்கி நகர்கிறது என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. எல்லோரும் சொல்வார்கள் அமெரிக்கா வல்லரசு நாடு, பிற நாடுகளுக்கு வாரி வழங்கக்கூடிய நாடு. எனவே அமெரிக்காவை பொறுத்தமட்டில் உலகத்திலே செல்வந்த நாடுகளில் முதன்மையாக இருக்கக்கூடிய நாடு என்றெல்லாம் பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் அமெரிக்காவின் நிதி நிலைமை எப்படி இருக்கிறது என்றால் மிக மிக தாழ்வான நிலையை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது என்பதைத்தான் அதிர்ச்சி செய்திகளாக பலர் எடுத்து வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த தாழ்வாக சென்று கொண்டு இருக்கக்கூடிய நிதி நிலையை உயர்தளத்தை நோக்கி கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை ஆட்சியாளர்கள் எடுக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில்தான் ட்ரம்ப் அதிரடி வரிகளை விதித்து கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகளை அங்குள்ள தோழர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். ஆனால் இந்த விதி, அதாவது வரி விதிப்பு மக்களுக்கு என்ன விதமான சிக்கலை உருவாக்கும் என்கின்ற விடயத்தை நீங்கள் பல நண்பர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு தெளிவாக எடுத்து வைத்திருப்பார்கள். எனவே அதை குறித்து மீண்டும் மீண்டும் பேசுவது என்பது தற்பொழுது அது தேவையற்ற ஒன்று என்று நினைக்கின்றேன். ஆனால் இந்த வரி விதிப்பு இந்தியர்களையும் இந்தியாவிலிருந்து அங்கு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய 3.5 லட்சம் இந்தியர்களையும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்பது மட்டும் பிரதான செய்தி. இப்பொழுது ஒரு 7.5 லட்சம் மக்களுக்கு மீண்டும் ஒரு சிக்கல். அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா தற்பொழுது உள்ள சூழலில் வாழ தகுதியில்லாத ஒரு நாடாக மாறிக்கொண்டு இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பாமல் இல்லை. ஆனால் அரசியல் வல்லுநர்கள் இப்பொழுது சொல்லக்கூடிய செய்தி, இந்த நிதிநிலை அறிக்கை மீண்டும் அவர்கள் கொண்டு வந்து அதை செயல்படுத்துவதற்கான ஒரு களத்தை எடுப்பார்கள் என்கின்ற ஒரு கருத்துக்களைத்தான் பதிவிடுகிறார்கள். அமெரிக்காவில் என்ன நடக்கிறது? காத்திருந்து பார்ப்போம். நன்றியுடன் இன்பா.